இமாச்சல பிரதேசம் சென்றுள்ள பிரதமர் narendramodi அங்கு பெய்த மழையை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஹெலிகாப்டரில் பறந்தபடி ஆய்வு செய்தார். தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீட்புப் பணிகளில் ஈடுபடும் தேசிய மற்றும் மாநில பேரிடர் படையினருடன் கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலின் போது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்க மேற்கொண்ட முயற்சிகள் குறித்தும் மீட்ட அனுபவங்களையும் கேட்டறிந்தார். இதேபோன்று வெள்ளம் பாதித்த பகுதிகளைச் சேர்ந்த மக்களுடனும் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். அங்குள்ள தற்போதைய நிலைமை பற்றியும் கேட்டறிந்தார். இமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்து பிரதமர் narendramodiக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இதில் இமாச்சல பிரதேச ஆளுநர் சுக்விந்தர் சிங் சுகு மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வாக்குப்பதிவு புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பிரதமர் narendramodi முதல் ஆளாக வந்து தமது வாக்குப்பதிவை செய்தார். மத்திய அமைச்சர்கள் JP Nadda, Rajnath Singh, Ashwini Vaishnaw, Jitendra Singh, Pralhad Joshi, மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ், மதசார்பற்ற ஜனதா தள கட்சி எம்பியும் முன்னாள் பிரதமருமான HD Deve Gowda, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, காங்கிரஸ் எம்பிக்கள் சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, திமுக எம்பி தயாநிதி மாறன், சமாஜ்வாதி கட்சி எம்பி ராம்கோபால் யாதவ் மற்றும் JDU MP Sanjay Jha ஆகியோரும் வாக்களித்தனர். நேபாளத்தில் அரசுக்கு எதிரான போராட்டம் மீண்டும் வலுத்துள்ளதை அடுத்து பிரதமர் KP Sharma ஒலி தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை விலக்கிக் கொள்ளப்பட்ட நிலையில் மீண்டும் போராட்டங்களும் வன்முறைகளும் தொடர்வதால் அமைதியற்ற சூழல் காணப்படுகிறது. போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகக், வேளாண் அமைச்சர் ராம்நாத் அதிகாரி, நீர்வளத்துறை அமைச்சர் யாதவ் ஆகியோர் ராஜினாமா செய்துள்ளனர். மேட்டூர் அணை நீர்மட்டம் 8வது நாளாக 120 அடியாக நீடிக்கிறது. நீர்வரத்து வினாடிக்கு 18,800 கன அடியாக நீடிக்கிறது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு 18,000 கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு 800 கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அணையின் நீர் இருப்பு 93.47 TMC உள்ளது. நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு 12,000 கன அடி வீதம், உபரி நீர் போக்கி வழியாக வினாடிக்கு 6,000 கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்படுகிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் இண்டி கூட்டணி கட்சியினர் விழிப்புணர்வுடன் வாக்குகளை பதிவு செய்வார்கள் என கர்நாடக துணை முதலமைச்சர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். கோவை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது இவ்வாறு கூறினார். 13வது ஆவணமாக ஆதார் அட்டை இருக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது குறித்த கேள்விக்கு, ஆதார் அட்டை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் மிகவும் அவசியமான ஆவணம் எனவும் அதை காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுதான் அறிமுகப்படுத்தியது என்றும் சிவக்குமார் குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் கட்சிகள் உடைவது உள்ளிட்ட குழப்பங்களுக்கு திமுகவே காரணம் என்று பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி நாட்டில் ஆட்சி செய்தபோது 90 முறை பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியை கலைத்துள்ளதாக தெரிவித்தார். பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதோடு அமைச்சர் பதவிகளையும் வழங்கியுள்ளதாக கூறினார். முதலமைச்சர் வெளிநாட்டு பயணத்தின் போது ஈர்க்கப்பட்ட முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் CP Radhakrishnan நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், துணை குடியரசுத் தலைவராக ஒரு தமிழராக அவர் பணி சிறக்க வேண்டும் என வாழ்த்து தெரிவித்தார். மேலும் தமிழ் தமிழர் என்று பேசும் திமுக துணை குடியரசுத் தலைவராக ஒரு தமிழர் போட்டியிடும் போது அவருக்கு ஆதரவளிக்காமல் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிரான துரோகம் செய்து வருகிறார்கள் என்றும் சாடினார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் அடிக்கடி பெய்து வரும் மழையால் உப்பு பாத்திகளில் மழைநீர் தேங்கி உப்பு உற்பத்தி இந்த ஆண்டு பல முறை பாதிக்கப்பட்டுள்ளது. உப்பளங்களில் கடந்த 7 மாதத்தில் 5 லட்சம் டன் உப்பு உற்பத்தி நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு அடிக்கடி பெய்த கோடை மழையால் உப்பு உற்பத்தி பாதித்தது. இந்நிலையில் நேற்று இரவு பெய்த மழையால் உப்பு பாத்திகள் மழைநீர் சூழ்ந்து உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான உப்பள தொழிலாளர்கள் வேலை இழந்தனர்.